இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து Tnpsc குரூப் டூவில் வந்து உவமையால் விளக்கப்படும் பொருள் வந்து நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உவமையால் விளக்கப்படும் பொருள்: கரையான் புற்றெடுக்க கருநாகம் குடிபுகுந்தது போல் அத்துமீறல், அச்சில் வார்த்தாற் போல் ஒரே சீராக இருத்தல், அவலை நினைத்து உரலை இடித்தாற் போல் கவனம், அரை கிணறு தாண்டியவன் போல் ஆபத்து, இடி விழுந்த மரம் போல் வேதனை, ஊமையும் சிவனும் போல் நெருக்கம் நட்பு, ஊமை கண்ட கனவு போல் தவிப்பு கூற இயலாமை, எட்டாப்பழம் புளித்தது போல் ஏமாற்றம், ஏழை பெற்ற செல்வம் போல் மகிழ்ச்சி, கயிறற்ற பட்டம் போல் தவித்தல் வேதனை, கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல் துன்பம் வேதனை, தொட்டனை தூறும் மணற்கேணி அறிவு, உடுக்கை இழந்தவன் கைபோல் நட்பு உதவுதல், நீரின்றி அமையாது உலகெனின் ஒழுக்கம் இராது ஒழுக்கு, தோன்றின் புகழோடு தோன்றுக தோன்றாமை நன்று, வரையா மரபின் மாரி போல் கொடுக்கும் தன்மை, பகல் வெல்லும் கூகையை காக்கை போல் எளிதில் வெல்லுதல், ஒருமையுள் ஆமை போல் அடக்கம், ஊருணி நீர் இறை நிறைதல் செல்வம், மருந்தாகி தப்பா மரம் தீர்த்து வைத்தல், செல்வர்க்கே செல்வம் தகைத்து அடக்கம், பாறாங்கல் மீது விழும் மழைநீர் போல் சிதறிப்போதல், மடவார் மனம் போல் மறைந்தனர், அகழ்வாரை தாங்கும் நிலம் போல் பொறுமை பொறுத்தல், அத்தி பூத்தாற் போல் அரிய செல்வம், அனலில் இட்ட மெழுகு போல் வருத்தம் துன்பம், அலை ஓய்ந்த கடல் போல் அமைதி அடக்கம், அழகுக்கு அழகு செய்வது போல் மேன்மை, அடியற்ற மரம் போல் துன்பம் விழுதல் சோகம், இஞ்சி தின்ற குரங்கு போல் துன்பம் வேதனை, இடிபோசை கேட்ட நாகம் போல் அச்சம் மருட்சி துன்பம், இலவு காத்த கிளி போல் ஏமாற்றம் நினைத்தது கை கூடாமை, உயிரும் உடம்பும் போல் ஒற்றுமை நெருக்கம் நட்பு, உள்ளங்கனி நெல்லிக்கனி போல் தெளிவு, ஊசியும் நூலும் போல் நெருக்கம் உறவு. எலியும் பூனையும் போல் பகை விரோதம். எரிகின்ற நெய்யில் எண்ணெய் ஊற்றினாற் போல் வேதனையை தூண்டுதல். ஒரு நாள் கூத்திற்கு மீசை சிரைத்தாற் போல் வெகுளித்தனம் அறியாமை. கல்லூர் பிள்ளையார் போல் உறுதி திடம். சுதந்திர பறவை போல் மகிழ்ச்சி ஆனந்தம். கடல் மறை திறந்தாற்போல் விரைவு வேகம். கடலில் கரைத்த பெருங்காயம் போல் பயனற்றது பயனின்மை. கடன்பட்டான் நெஞ்சம் போல் மன வருத்தம் கலக்கம். காட்டாற்று ஊர் போல் அழிவு நாசம். கிணற்று தவளை போல் அறியாமை அறிவின்மை. கிணறு வெட்ட பூதம் பிறந்தது போல் அதிர்ச்சி எதிர்பாரா விளைவு. குன்று முட்டிய குருவி போல் வேதனை துன்பம் சக்திக்கு மீறிய செயல். குட்டி போட்ட பூனை போல் பதட்டம் அழிவு துன்பம். சாயம் போன சேலை போல் பயனின்மை. சூரியனை கண்ட பனி போல் மறைவு ஓட்டம். உடுக்கை இழந்தவன் கை போல். ஆன்சர் பாருங்க, இடுக்கண் களைபவர். அடுத்த கொஸ்டின், காட்டாறு இட்ட ஊர் போல. ஆன்சர் ஆ அழிவு. சரியா? மூன்று பாருங்க, ஏறு நடை அப்படின்னா என்ன பொருத்தம்னு பாருங்க, ஆ செயல். நாலாவது கொஸ்டின், பாம்பும் கீரியும் போல. ஆன்சர் பாருங்க, ஆ பகை. சரியா? கொஸ்டின், சாதி என்னும் சாக்கடையில் புழு போல. ஆன்சர் பாருங்க, மூடன். சரியா? கொஸ்டின், உள்ளங்கை நெல்லிக்கனி போல. ஆன்சர் தெளிவு. கொஸ்டின், இலவு காத்த கிளி போல. ஆன்சர் ஏமாற்றம். கொஸ்டின், வல்லுயிர் புலியெல்லாம் ஒரு வழி புகுந்த போல. ஆன்சர் படைகளெல்லாம் ஓர் இடத்தில் திரளுதல். கொஸ்டின், ஐரிணியனோடு அரி இனம் அடற்போல். ஆன்சர் என்னதுன்னு பாருங்க, மன்னர்களோடு ஒற்றன் போர் புரிதல். மன்னர்கள் போர் புரிதல். சரியா? கொஸ்டின், மண்ணுக்குள் மறைந்திருக்கும் நீர் போல. ஆன்சர் ஈயண்ணா மாந்தருக்குள் ஒளிந்திருக்கும் திறன். கொஸ்டின், கிணறு தோண்ட பூதம் கிளம்பியது போல. ஆன்சர் இ எதிர்பாரா துன்பம். கொஸ்டின், மடை திறந்த வெள்ளம் போல. ஆன்சர் விரைவு. கொஸ்டின், நகமும் சதையும் போல. ஆன்சர் பாருங்க, நகமும் சதையும் போல ஒற்றுமை. ஆன்சர் இ. சரியா? கொஸ்டின், நவில்தோறும் நூல் நயம் போலும். ஆன்சர் இ பண்புடையார் தொடர்பு. கொஸ்டின், நல்லுயிர் காத்த மருந்தெனா? ஆன்சர் ஆ இயேசுநாதர். கொஸ்டின், பொருத்தமான சிறுதுளி பெருவெள்ளம். ஆன்சர் இ சேமிப்பு.
The question, நாய் பெற்ற தெங்கம்பழம். ஆன்சர் அனுபவிக்க தெரியாதவன். ஆ ஆன்சர். சரியா? கொஸ்டின், மோப்பக்களையும் அனிச்சம் மலர். ஆன்சர் ஆ விருந்தினர். விருந்தினர் தான் மோப்பத்துக்கு உவமையாக சொல்லுவாங்க. சரியா? கொஸ்டின், அடுத்தது காட்டும் பளிங்கு போல. ஆன்சர் இ தெளிவு. கொஸ்டின், தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும். ஆன்சர் இ பாசம். கொஸ்டின், அடியற்ற மரம் போல. ஆன்சர் பொருள் பாருங்க, இ வீழ்ச்சி. சரியா? கொஸ்டின், கடலில் கரைத்த காயம் போல. ஆன்சர் பாருங்க என்னன்னு, கடலில் கரைத்த காயம் போல. ஆன்சர் ஆ பயனின்மை. சரியா? The question, கிணற்று தவளை போல். ஆன்சர் ஆ அறியாமை. The question, நீர்மேல் எழுத்து போல. ஆன்சர் நிலையற்ற தன்மை. ஆன்சர் ஆ. சரியா? கொஸ்டின், மலைமுகம் காணா பயிர் போல. ஆன்சர் இ வாட்டம். கொஸ்டின், அத்தி பூத்தாற் போல். ஆன்சர் எப்பொழுதாவது.